Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் பட்டாணி வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். ஒரே மாதிரி இல்லாமல் புது வகையான டேஸ்ட்டில் சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான இந்த பட்டாணி கிரேவி நம்ம எப்படி செய்யலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம் இதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரெண்டையுமே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். குக்கரில் 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானமே இதில் 2 சின்ன பீஸ் பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு குருமிளகு, 2 ஏலக்காய். பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதுமே வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கு இல்லையா, அந்த விழுது இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா மசால் பொடியில் நம்ம சேர்த்திக்கலாம். மசால் பொடியில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி நான் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட வீட்டிலே அரைச்ச பட்டகிராம் பொடி 1/2 டீஸ்பூன். லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருவோம். மசாலா பொடிகளை சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே நான் வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு நான் பாருங்க பச்சை பட்டாணியை காலையிலே தண்ணியில் ஊற போட்டேன். இப்போ தண்ணி இல்லாமல் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். காஞ்ச பச்சை பட்டாணின்னா நீங்கள் ஊற போட்டு தான் செய்ய முடியும். ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை நம்ம அப்படியே செஞ்சுக்கலாம், ஊற வேண்டிய தேவையே இல்லை. பட்டாணியை மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பட்டாணியை நல்லா மசாலாவோட கலந்து விட்டதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் 4 விசில் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா 4 விசில் நான் பாயில் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பட்டாணி பாருங்கள், நல்லா மசாலாலாம் பிடிச்சி நல்லா சூப்பராகவே குக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த பட்டாணி கிரேவி பார்த்திங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மணமாகவும் ருசியாகவும் இந்த பட்டாணி கிரேவி நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.